வணக்கம்.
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 இந்த காணொளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஜாதினா என்னென்னு தெரியல. ஜாதியெல்லாம் ஏதோ ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரியும் அது ஒரு பெரிய தீண்டாமை செயல் போல மக்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஜாதி எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது வந்து பாடம் எடுக்கிறதுக்காக தான் இந்த காணொளி. ஸோ இதில் நானும் எங்கள் அண்ணனும் ஜாதியை பற்றி பேச போகிறோம். இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடும். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
முதல் கேள்வி என்னென்னா, ஜாதினா என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து நிறைய பேருக்கு இங்கே தெரியல. ஸோ அதனால் பெரிய பெரிய சங்க தலைவர்கள்லாம் வந்து ஜாதினா என்னென்னு தெரியாமல் ஒரு எங்கேயாவது இப்போ எங்கேயா போய் மீட்டிங்கில் கீட்டிங்கில் எங்கேயாவது போய் இந்த பேட்டி கீட்டி கொடுத்தாங்கன்னா முதல் கேள்வி ஜாதினா என்ன அப்படிங்காங்க. ஜாதியை பற்றி தெரியல, முழிக்கானுங்க பக்க பக்கன்ட்டு. ஸோ அதனால் ஜாதினா என்ன, சாதாரண ஆள் கூட ஜாதினா என்ன அப்படின்னு கரெக்டாக சொல்லணும். ஸோ அதனால் ஜாதியை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்கண்ணே.
ஜாதியை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. ஓகே. ஜாதி என்பது குடும்பத்தை குறிக்கிறது, குலத்தை குறிக்கிறது, குடியை குறிக்கிறது, இனத்தை குறிக்கிறது, குடும்ப கட்டமைப்பை குறிக்கிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனின் அடையாளத்தை குறிக்கிறது. அது எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருந்துட்டு நான் தமிழன் நான் தமிழன்னு சொல்லிட்டு இருந்தால் தமிழனாயிர முடியாது. அப்போ உதாரண அடையாளம் கேட்பாங்க, எப்படி தமிழன்னு கேட்டால் அவனுடைய குலப்பெயர், குடிப்பெயர், ஜாதி பேர் தேவைப்படுது. அப்போ ஜாதி வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்க்கிறது.
கரெக்டாக. ஜாதி எப்படி குடும்பமாகும்ண்ணே? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணே.
ஸோ பொதுவாக குல தெய்வம்னு சொல்லுவாங்க. குல தெய்வம்னா குடும்ப தெய்வம். அங்கே வந்து குலம் என்பது குடும்பத்தை குறிக்குது. குல தொழில்னு சொல்லுவாங்க. குல தொழில்னா குடும்ப தொழில். அங்கும் குடும்பம் என்பது குலம் என்பது குடும்பத்தை குறிக்குது. குலப்பெயர்னு சொல்லுவாங்க. அப்போ குலப்பெயர்னா நாடாரு, தேவர், வன்னியர், கோணாறு எல்லாம் வருது. அப்போ அந்த காலத்தில் குலப்பெயர் என்பது குடும்ப பெயராக இருந்தது. இந்த காலத்தில் ஜாதி பெயர் என்பது குடும்ப பெயராக இருக்குது. அவ்வளோதான்.
ஓகே, குடும்ப பேர் எப்படின்னு வச்சு?
சரியான கேள்வி தான் இது. குலப்பெயர்கள் வந்து தொழில் ரீதியாக உருவாக்கப்பட்டது.
குலப்பெயர்கள் வந்து தொழில் ரீதியாக உருவாக்கப்பட்டது. அதாவது மண்பாண்டம் செய்கிறவர்கள் குயவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். சலவை தொழில் செய்கிறவர்கள் வண்ணர் என்று அழைக்கப்பட்டார்கள். பறை இசை வாசிப்பவர்கள் பறையர் என்று அழைக்கப்பட்டார்கள். அதே போல விவசாயம் செய்கிறவர்கள் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். நாடாண்டவர்கள் நாடார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அதாவது நாடாண்டவர்கள் சான்றோர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பிற்காலத்தில் சாணர் என்று அழைக்கப்பட்டார்கள். ஒரு காலத்தில் நாடர் என்று அழைக்கப்பட்டார்கள். பின்பு நாடர் என்ற பெயர் நாடர் என்று அழைக்கப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருந்த பொழுது நாடார்கள் நாட்டை ஆண்டவர்கள், அதாவது நாடார்கள் நாட்டை ஆண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள் என்று சட்டசபையில் தெரிவித்தார். இது இன்றும் அவை குறிப்பில் உள்ளது.
பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜாதியில் திருமணம் செய்யணும் அப்படிங்காங்க. ஸோ எதனால் அப்படி சொல்லுதாங்க அப்படிங்கிறதுக்கு சொன்னால் விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதாவது அரசாங்கம் எதற்காக ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கிறது? அரசாங்கம் ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்கிறது. எதற்காக கொடுக்கிறது? ஒரு ஜாதியை முன்னேற்றுவதற்காக, ஒரு ஜாதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது. இதே போல தான் நம் முன்னோர்கள் நம் இனத்தில் இனப்பெருக்கம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக நம் இனத்திலே திருமணம் செய்ய சொன்னார்கள். அந்த காலத்தில் இனப்பெருக்கம் குறைவாக இருந்த காலத்தில் இனப்பெருக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்றால் நம் இனத்துக்குள்ளே திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக இனத்திலே திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது வனத்தில் மேய்ந்தாலும் இனத்தில் அடைய வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு.
ஒரு நிமிஷம்ண்ணே. அதாவது நீங்கள் என்ன சொன்னீங்க, வனத்தில் மேய்ஞ்சாலும் இனத்தில் என்ன அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, கரெக்டு தானே? அப்போது வனத்தில் மேய்ஞ்சாலும் இனத்தில் எனங்கிறது வந்து நல்ல ஒரு அர்த்தமான இதுதான். ஆனால் அது நிறைய பேருக்கு இங்கே தெரியாது, நிறைய கூமுட்டைகளுக்கு அது தெரியாது. ஸோ இது ஒரு தப்பான ஒரு கருத்தாக வந்து திணிச்சிக்கிட்டு இருப்பானுங்க. அதனால் வனத்தில் மேய்ஞ்சாலும் இனத்தில் ஏன்னா எதற்காக சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்கள் விளக்கி சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதாவது வனத்தில் மேய்ந்தால் இனத்தில் அடைய வேண்டும் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, வெளி மாநிலத்தில் போய் தங்கி வேலை செய்வாங்க. அந்த காலத்தில் வெளி மாநிலத்தில் போய் தங்கி வேலை செய்யும்போது அங்கே இருப்பாங்க, அங்கே காலமாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் வனத்தில் வெளி மாநிலத்தில் போய் வேலை செஞ்சு அங்கே தங்கி இருந்தாலும் திருமணம் என்று வரும்பொழுது தன் இனத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதே அதற்கான அர்த்தம். புரிஞ்சுதா? மற்றது, தன் குடும்ப சொத்து மற்ற குடும்பத்துக்கு, அதாவது தன் சாதி சொத்து மற்ற சாதிக்கு போய்விடக்கூடாது என்பதற்காகவும் தன் இனத்தில் திருமணம் செய்ய சொல்வார்கள். எப்படி நம் குடும்ப சொத்து வெளியே போகுதுன்னா, இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்று இந்த வாரத்தில் 10 பெண்களுக்கு மற்ற சாதியில் திருமணம் செய்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ என்ன ஆகும்? ஒரு பெண்ணுக்கு சீர் சீராட்டு எல்லாம் கொடுத்து ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வைக்கும்போது 10 பெண்ணுக்கு இன்னைக்கு இந்த வாரத்தில் திருமணம் செஞ்சு வச்சாங்கன்னா எத்தனை கோடி ரூபா போகும் அடுத்த ஜாதிக்கு? யோசித்து பாருங்க. இதே இது மற்ற ஜாதியில திருமணம் செய்யாம நம்ம ஜாதிக்குள்ள திருமணம் செஞ்சு கொடுத்தா அந்த சொத்து நம்ம ஜாதிக்குள்ளே இருக்கும்ல, நம்ம ஜாதி வளர்ச்சி அடையுமா அடையாதா? அதனால தான் நம் சாதிக்குள்ளே நம் சாதி சொத்துக்கள், நம் குடும்ப சொத்துக்கள் மற்ற குடும்பத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் நம் சாதியிலே திருமணம் செய்ய வேண்டும் என்று முன்னோர்களின் கட்டுப்பாடாக இருந்தது. உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சிவநாடாருடைய கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சிவநாடார்னா நம்ம ஒரு காலத்தில் சிவநாடாரு நம்ம தமிழ் நம்ம நாடார்களின் முதலாளின்னா ஒரு பெரும் பணக்காரர். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தாலும் சிவநாடார் வந்து தமிழ்நாட்டிலே முதல் பணக்காரராக இருக்கார். நமக்கு பெருமை தான். ஆனால் அது ஒரு சிறுமையும் ஏற்பட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவநாடாரு கலப்பு திருமணம் செய்து கொண்டார். அப்பவுமே அவருடைய சொத்து வந்து காவாசி கரைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு குழந்தை பிறக்குது. குழந்தைக்கு ரோசினி நாடார்னு வச்சார், பெருமையாக வச்சார். நான் ஜாதியை இழக்கலை. ஒருத்தன் கலப்பு திருமணம் செய்து கொண்டாலே, ஜாதி மறுப்பணம் திருமணம் செய்து கொண்டாலே ஜாதியை இழந்துடுறார். ஆனாலும் அவர் என்ன சொன்னார்னா, நான் ஜாதியை இழக்கலை, நான் என் ஜாதியை விட்டு கொடுக்க மாட்டேன், என் மகளுக்கும் ரோசினி நாடார்னு தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி தன் மகளை பெருமையாக ரோசினி நாடார் அப்படின்னு வச்சார். ரோசினி நாடார்னு வச்சாலும் அவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தது வந்து மல்கோத்ரா குடும்பத்தில் திருமணம் செய்து வச்சார். அவர் கணவர் பேர் கூட நல்ல பேர் உண்டு. மல்கோத்ரா ஜாதியில் திருமணம் செய்து வச்சார்.
அப்புறம் அவருடைய சொத்து மதிப்பு என்னாச்சு? மனைவியை திருமணம் செய்யும் போதே காவாசி போச்சு. மகளை திருமணம் செய்யும் போது செஞ்சு மல்கோத் இன்னொரு ஜாதிக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கும்போது அரைவாசி சொத்து போச்சு. இப்போ என்னாச்சு? அவங்களுக்கு இன்னும் 2 பசங்க பிறந்திருக்காங்க. அவங்க பேரு கண்டிப்பாக நாடாருன்னு வைக்க மாட்டாங்க. மல்கோத்ரா ஜாதிக்காரங்க அவங்க பேரை தான் வைப்பாங்க. அப்போ அவங்க பையன் பேரும் மல்கோத்ரா ஆகி போச்சு. மையனோட ஜாதி பேர் மல்கோத்ரா ஆகி போச்சு. இன்னைக்கு சிவநாடாறு காலத்துக்கு பிறகு நீங்கள் யாராவது முதல் தமிழ்நாட்டில் முதல் பணக்காரர் நாடாருன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. எப்படி சொல்லுவீங்க நாடாருன்ட்டு? நாடாரு மல்கோத்ராவை மாறிட்டாரு. மனைவி கலப்பு, மகள் கலப்பு, சொத்தும் சோலி முடிஞ்சுது. இன்மை வந்து எங்க ஜாதிக்காரர் தான் முதல் பணக்காரர்னு சொன்னா வாயில சுட்டு விடுவான். எதை வச்சு? துப்பாக்கி வச்சு இல்ல, நல்ல கம்பியை காய வச்சு இழுத்துருவான் மல்கோத்திரக்காரன். புரியுதா? அதனால தான் ஒரே ஜாதியில திருமணம் செஞ்சா நம்ம சொத்துக்கள் நம்ம சாதிக்குள்ள இருப்பது இருக்கும், இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரே சாதியில திருமணம் செய்ய சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு கட்டளையிட்டார்கள். புரிஞ்சுதா?
கரெக்ட்ண்ணே. ஜாதி எவ்வளோ முக்கியமானது இப்போ நீங்கள் பேசும்போதே தெரியுது. ஸோ இந்த ஜாதியை ஒழிக்கணும், பெரிய இது வந்து ஒரு கொடுமையான செயல் போல் இப்படி மக்கள்கிட்ட பரப்பிட்டு இருக்காங்களே, என்ன காரணமாக இருக்கும்?
இது ஒரு சரியான கேள்விதான். ஆனா நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் சாதியை ஒழிக்குன்னு சொல்லவே மாட்டான். தன் அடையாளத்தை மறைக்கணும்னு நினைக்கவே மாட்டான். அவன் தன் அடையாளத்தை காப்பாற்ற தான் நினைப்பான். தன் தாத்தன் பேரு, பூட்டன் பேரு எல்லாம் வருது அடையாளம் அப்படின்னா அதை மறைக்கிறதுக்கு யாரும் நினைக்க மாட்டான். தன் அடையாளத்தை மறைக்க நினைப்பவன் சாதி ஒழிக்கணுமா. எவன் தன் அடையாளத்தை மறைக்க நினைக்கிறானோ அவன் சாதி ஒழிக்கணுமா. பொதுவாக இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தெலுங்குல இருந்தோ கேரளாவில் இருந்தோ எங்கே இருந்தோ வெளி மாநிலிருந்து வந்தவங்க தன் அடையாளத்தை மறைக்க நினைக்கிறாங்க. நான் தமிழன் தமிழன்னு சொல்கிறாங்க, நான் தமிழ்நாட்டுக்காரன் அப்படிம்பாங்க. அப்போ அவங்க தமிழ்நாட்டுக்காரன்னா அவங்கள சாதி பேர் அவங்களுக்கு இடிக்குது. அதனால் சாதி பேர் தெரியக்கூடாது, தன்னுடைய சாதி பேர் தன்னுடைய அடையாளங்கள் தெரியப்படக்கூடாது என்பதற்காக தன் அடையாளத்தை மறைக்க நினைக்கிறார்கள். தன் அடையாளத்தை மறைக்க நினைக்கிறவர்கள் அடுத்தவர்கள் அடையாளத்தை மறைத்து விட்டால் தன் அடையாளம் தன்னாக மறந்துவிடும் என்பதற்காக தன் அடையாளத்தை மறைக்க நினைக்கிறார்கள். சரியா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ திருமுருகன் காந்தி சாதி ஒழிக்கணுங்கிறாரு, திக கட்சிக்காரங்க சாதி ஒழிக்கணுங்கிறாங்க.
சுபவீர பாண்டியன் சாதி ஒழிக்கணுங்கிறாங்க. இவங்களை அடையாளம்லாம் என்னதுன்னு இவங்ககிட்ட போய் சாதி பேர் கேட்டால் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. திருமுருகன் காதிக்கிட்ட என்னன்னு அடிச்சு அடிச்சு உன் ஜாதி என்னன்னு கேட்டால் சொல்லவே மாட்டான். ஏன்னா அவன் அடையாளம் அவனுக்கு வந்து 90% இப்படிப்பட்டவங்க வந்து தெலுங்கர்களை தான் இருப்பாங்க. தமிழர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. உண்மையிலே இவங்க தமிழர்களாக இருந்தால் சாதி ஒழிக்கணும்னு சொல்லவே மாட்டாங்க. அடுத்தது, தன் அப்பன் பேர் தெரியாதவனும் சாதி ஒழிக்கணுமா. ரெண்டாவது கட்டத்தில் தன் அப்பன் பேர் தெரியாதவன் கண்டிப்பாக சாதி ஒழிக்கணுமா. ஏன்னா அவனுக்கு குடும்பம் கிடையாது, குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, குடும்ப கட்டமைப்பு கிடையாது. அவனுக்கு அம்மா பேர் தெரியும், ஆனால் அப்பன் பேர் தெரியாது. அப்போ எப்படிப்பட்ட குடும்பம்? அம்மா பேர் தெரியும் அவனுக்கு, ஆனால் அப்பன் பேர் தெரியாது. இது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இப்படிப்பட்டவன் சாதி ஒழிக்கணுமா? ஏன்னா அவனுக்கே குடும்பம் கிடையாது, குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது. உண்மையிலே நல்ல அப்பனுக்கும் அத்தாளுக்கும் பிறந்தவன் சாதி ஒழிக்கணும்னு சொல்லவே மாட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா சாதி ஒழிக்கணும்னு ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்குது, முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது, சட்டம் அவங்க கையில் இருக்குது, அரசாங்கம் அவங்க கையில் இருக்குது. அரசாங்கத்தில் முக்கியத்துவம் யாருக்கு இருக்குது? முதலமைச்சருக்கு இருக்குது. அவரும் தெலுங்கர் தானே, முதலமைச்சர் தெலுங்கர், அவர் சாதி ஒழிக்கணும்னு சொல்ல தான் செய்வார். திருமாவளவன் யார்? அவர்கிட்ட போய் சாதி கேட்டால் சொல்லவே மாட்டார். சாதி கேட்டு உன் சாதியை சொல்லாதவன் தெலுங்கனை தான் இருக்க முடியும். தெலுங்கன்னா சாதியை ஒழிக்க சொல்ல தான் செய்வான். யார் சாதியை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க புரிஞ்சுக்கிடணும், அவங்க வந்து தமிழன் கிடையாது அப்படின்ட்டு. தமிழனா இருந்தால் சாதியை ஒழிக்கணும்னு சொல்லவே மாட்டான்.
இப்போ நம்ம இதை பற்றிலாம் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறமும் ஒரு சில பேர் குருட்டு கேள்வியெல்லாம் கேட்பானுங்க. என் கையை வெட்டினாலும் சிவப்பு ரத்தம் தான் வருது, அவங்க கையை வெட்டினாலும் சிவப்பு ரத்தம் தான் இருக்குது, இதில் பொண்ணு கொடுத்து எடுத்தால் என்ன என்ன இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது போல் குருட்டுத்தனமான பேசுவாங்க. இவனுக்கு வந்து சரியான ஒரு பதில் இருந்தால் சொல்லுங்களேன் முட்டா பையன்களுக்கு.
இதற்கு என்ன பதில் அப்படின்னா, முதல்ல மிருகத்தை பார்ப்போம். சிங்கத்துக்கும் புலிக்கும் ரத்தம் சிவப்பு தான், ஏ குரூப் தான். இரண்டுக்குமே ரத்தத்தை மாற்றிக்கலாம். ஆனால் அது தன் இனத்தில் தான் சேரும்.
அது கலப்பு திருமணம் செஞ்சிக்காது. அதாவது ஐந்தறிவு உள்ள மிருகங்களுக்கு கூட தன் இனத்தை பெருக்கணுங்கிற அக்கறை இருக்குது. அதனால தன் இனம் பெருக்க வேண்டும் என்பதற்காக தன் இனத்தில் தான் சேரும். ஆனால் ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு அந்த அறிவு மங்கி போயிடுச்சு. அதாவது சிங்கத்தில் கலப்பு நடந்துட்டுனா அதோட வீரம், விவேகம், ஆற்றல் குறைவு பெற்றோம். அதனால் அது கலப்பு திருமணம் செஞ்சுக்கிடாது. கலப்பு திருமணம் கலப்பை விரும்பாது. ஒரு மிருகத்துக்கு கூட அந்த அறிவு இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு அந்த அறிவு இல்லாமல் போச்சு. உதாரணத்திற்கு இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஜப்பான், சைனா, இந்தியாவையும் எடுத்துக்கிடுவோம். எல்லாத்துக்குமே ரத்தம் சிவப்பு தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரத்தம் மாற்றிக்கிடுதோம். ஆனால் இந்திய பெண்ணுக்கும் ஆப்பிரிக்கா ஆணுக்கும் பிறக்கும் குழந்தை எப்படி பிறக்கும்? காண்டாமிருகம் போல பிறக்கும். இந்திய பெண்ணுக்கும் சைனா ஆணுக்கும் பிறக்கும் குழந்தை சப்பமுக்கானா பிறப்பான். இந்திய பெண்ணுக்கும் ஜப்பான் ஆணுக்கும் பிறக்கும் குழந்தை குட்டை குட்டையா பிறப்பான். இந்திய பெண்ணுக்கும் அமெரிக்க ஆணுக்கும் பிறந்த குழந்தை நெட்ட நெட்டையா பிறப்பான். சரியா? அப்ப வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதாவது உடல் தோற்றத்தில் நமக்கு தெரியுது, ஆனால் ஆற்றல், வீரம், விவேகம் எல்லாமே மாறுபட்டிருக்கும். இது வந்து கண்ணுக்கு தெரிந்த புழுக்கள். அதாவது இந்த மாற்றங்கள் வந்து கண்ணுக்கு தெரிகிறது, கண்ணுக்கு தெரிந்த புழுக்கள் மாதிரி. இப்ப இந்தியருக்குள்ளே கலப்பு திருமணம் செய்து கொண்டா அது வந்து கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் போல. அதாவது அவங்களுடைய ஆற்றல், விவேகம், வீரம் எல்லாம் மங்கிரும். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதனால தான் நம்ம முன்னோர்கள் நம் இனம், அதாவது காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, நான் எப்படி இருந்துட்டு போறேன், என்னுடைய இனம் இனத்துல சேரணும். அதான் நம்மளோட முன்னோர்கள ஒரு உடன்பாடு. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அதே போலதான் நம்ம வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் என் இனத்தை என்னுடைய இனத்தை நான் காப்பாற்றணும், என்னுடைய இனத்தை நான் வளர்ச்சி கொண்டு வரணும், என்னுடைய இனத்தை நான் வளர்க்கணும். அப்படிதான் அதற்காக தான் தன் இனத்தில் திருமணம் செய்கிறாங்க. மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் இருக்க உணர்வு கூட மனிதருக்கு இல்லாமல் போச்சு.
கரெக்ட் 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 கரெக்ட்ண்ணா கரெக்ட்.
ஆதியை பற்றிய புரிதல்கள் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிட்டா, அல்லது இன்னும் எதுவும் விளக்கம் வேணும்னா சொல்லுங்க, பேசுவோம்.
ஏன்னா ஒரு சின்ன கேள்வி இருக்குண்ணே. அதாவது ஜாதியில் உயர்வு தாழ்வு இருக்கா? ஏன்னா நிறைய பேர் தப்பான ஒரு புரிதலோடு இருக்காங்க. ஸோ அதனால் ஜாதியில் உயர்வு தாழ்வு இருக்கா அப்படிங்கிறதுக்குனான ஒரு விளக்கம் எனக்கு வேணும்ண்ணே.
இதுவும் ஒரு சரியான கேள்வி தான். கண்டிப்பாக கேட்கப்பட வேண்டிய கேள்வி. இதுக்கு நான் கண்டிப்பாக பதில் கொடுத்தாகணும். இன்றைய காலகட்டத்தின்படி எந்த சாதியுமே உயர்ந்ததும் இல்லை, தாழ்ந்ததும் இல்லை. ஒரு காலகட்டத்தில் வர்ணாசிரம் சட்ட அடிப்படையில் உயர்ந்தது தாழ்ந்தது இருந்தது. அது மாற்றி அமைக்கப்பட்டு இன்று forward caste, backward caste, most backward caste, schedule caste என்று அமைக்கப்பட்டது. அன்று பிராமணர், சத்திரியர், வைஷ்ணவியர், சூத்திரர் என்று இருந்தது. அந்த பிராமணர், சத்திரியர், வைஷ்ணவர், சூத்திரர் என்று இருந்ததில் நம்முடைய குடும்ப பெயர்களை ஒன்று சேர்த்துட்டாங்க. குறிப்பிட்ட குடும்ப பெயர்களை பிராமணராகவும், குறிப்பிட்ட குடும்ப பெயர்களை சத்திரியராகவும், குறிப்பிட்ட குடும்ப பெயர்களை வைஷ்ணவராகவும், குறிப்பிட்ட குடும்ப பெயர்களை சூத்திரராகவும் போட்டுவிட்டு அவர்கள் அதில் உயர்ந்தது தாழ்ந்தது என்று பிரித்தெடுத்தார்கள். பிற்காலத்தில் அது மாற்றப்பட்டு அதே குடும்ப பெயர்களை forward caste, backward caste, most backward caste, schedule caste என்று பிரித்தெடுத்து அதில் இந்த குடும்ப பெயர்களை சேர்த்து விட்டார்கள். குறிப்பிட்ட குடும்ப பெயர்களை ஃபார்வர்ட் காஸ்டாகவும், அதாவது குறிப்பிட்ட குடும்ப பெயர்கள் என்றால் முன்னேறிய வகுப்பினர், அதாவது பொருளாதாரத்திலும் கல்வியிலும் முன்னேறியவர்களை, அதாவது உயர்ந்த ஜாதி இல்லை, அவங்க உயர்ந்த ஜாதின்னு அவங்கள வந்து ஃபார்வர்டு காஸ்டில் போடலை, நல்லா புரிஞ்சுக்கணும். உயர்ந்த ஜாதின்னு ஃபார்வர்டு காஸ்டில் போடலை. அதாவது வர்ணாசிர சட்டப்படி உயர்ந்த ஜாதின்னு இருந்தது, அதை மாற்றி அமைச்சு ஃபார்வர்டு காஸ்ட், அதாவது முன்னேறிய வகுப்பினர், அதாவது கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறியவர்கள் ஃபார்வர்டு காஸ்ட், அதிலிருந்து ஒரு படி கீழே உள்ளவர்கள் பேக்வேர்டு காஸ்ட், அதிலிருந்து ஒரு படி கீழே எதுல கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறியவர்கள், அதிலிருந்து ஒரு படி கீழே வந்தவர்கள் மோஸ்ட் பேக்வேர்டு காஸ்ட், அதிலிருந்து ஒரு படி கீழே உள்ளவர்கள், அதாவது முன்னேறுவதற்கே வழி இல்லாதவர்கள், ரொம்பவும் கீழே, அதாவது அவங்க கீழ் ஜாதி கிடையாது, ஒதுக்கப்பட்டவர்கள் கிடையாது, அதாவது முன்னேறதுக்கு வழி இல்லாதவர்கள், மிகவும் ஏழைகள், அவர்களுக்கு எஸ்சி என்று, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த பட்டியலில் அவங்கள சேர்த்தாங்க. இதில் வந்து யாரு கீழ்ந்த ஜாதி, கீழ் ஜாதின்னு யாருமே இல்லை. ஆனால் இன்றைக்கும் சில முட்டா பசங்க தன்னைத்தானே கீழ் சாதி என்று ஒரு சாதியினரை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தின் அடிப்படையில் கீழ் சாதி என்று யாருமே இல்லை. எந்த அரசாங்கத்தில் எந்த அரசு குறிப்பில் கீழ் ஜாதின்னு இருக்குது? அப்போ இந்த திருமாவளவன் இவனை போன்றவர்கள் தான் தாழ்த்தப்பட்டவர்கள், தான் தாழ்த்தப்பட்டவர்கள், தான் கீழ் ஜாதி என்று சொல்லி என்ன அருகதை இருக்குது? எப்படி சொல்லலாம் இவங்க ஒரு ஜாதியை கீழ் ஜாதின்னு? அரசாங்கத்தில் இடம் இருக்கா சொல்றதுக்கு? நான் என்ன சொல்றேன், கீழ் ஜாதின்னு ஒரு ஜாதியை யாரா இருந்தாலும் கீழ் ஜாதின்னு சொல்றவங்கள அவனை செருப்பால் அடிக்கணும், அல்லது அவனை தூக்குல போடணும். யாருமே கீழ் சாதி கிடையாது. தன்னைத்தானே கீழ் சாதி என்று கீழ் சாதி என்று கீழ் சாதி என்று பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இது வந்து மகா பெரிய தவறு. கீழ் சாதி, கீழ் சாதி என்று சொன்னால் அரசாங்கமே முன்ன வந்து அவருக்கு மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவர்களை முட்டிக்கு முட்டி உள்ள தூக்கி போடணும். கீழ் சாதின்னு யாரும் இல்லை. அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி கீழ் சாதின்னு யாருமே கிடையாது. மேல் ஜாதி என்று யாரும் கிடையாது. புரிஞ்சுதா? வேற எதுவும் விளக்கம் வேணுமா?
போதும்னே, நிறைய விளக்கம் நீங்கள் கொடுத்துட்டீங்க. ஸோ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாதியில் கண்டிப்பாக உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது என்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அது நானும் பார்க்குற ஆள் கிடையாது. அதனால் பொண்ணை கொடு பொண்ணை எடு அப்படின்னா அப்புறம் அறுக்கிற நிலமை தான் வரும். அதனால் அப்புறம் ஐயோ அறுத்துட்டானே அப்படின்னுட்டு வருத்தம் தான் அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, ஒரு ஓரமாக போய் ஒப்படைக்கக்கூடாது. அதனால் அண்ணன் தம்பியாக பழகும், அண்ணன் தம்பியாக பழகும், அண்ணன் தம்பியாக எல்லோரும் ஒன்றா இருக்கலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம், அப்படி தான் இருந்தாங்க. இப்போ தான் இந்த புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா ஜாதியை பற்றி தப்பான புரிதல் இல்லாமல் ஒன்று ஒன்றா நுழைச்சி தமிழருக்குள்ளே ஜாதிக்குள்ளே வேற்றுமையை உண்டு பண்ணி ஒற்றுமை இல்லாமலே ஆக்கிட்டானுங்க. இப்போ இந்த சமுதாயத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி ஒரு இதுக்கு காரணம் அரசியல் தலைவர்கள் தான். அதாவது இந்த ஜாதிக்காரனை பார்த்தாலே ஒரு வெறுப்பு வருது, இந்த ஜாதிக்காரனை பார்த்தாலே ஒரு பாசம் வருது அப்படிங்கிற நிலைமை ஆயிட்டு. அதனால் நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வு வேண்டாம், எல்லோரும் அண்ணன் தம்பியாக பழகுவோம், அண்ணன் தம்பியாக மட்டும்தான். நன்றி.
நன்றி.